ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தொலை தூர காதல் ரேணுவோட கதையில் அடுத்து என்ன நடந்துச்சு? ரேணு நிலா கிட்ட ப்ரப்போஸுமே பண்ணிட்டாங்க, அப்படி தானே? எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு நிலா கிட்டேயுமே கேட்டிருப்பாங்க. அதுக்கு நிலா என்ன பதில் சொன்னாங்க? நிலாவுக்கு ரேணுவை பிடிச்சிருக்கா இல்லையா? அவங்களோட பதில் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாமா? நான் கொஞ்சம் தைரியமாக என் மனசில் என்ன இருக்கோ அதை நிலா கிட்ட அப்படியே சொல்லிட்டேன். அதை கேட்டுட்டு நிலா என்ன சொன்னாங்க தெரியுமா? ரேணு, உனக்கு என்னாச்சு? நீ ஏன் இந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு பேசிட்டு இருக்க? நீ ஒருவேளை என்னை ஏமாத்த பார்க்குறியா? இல்லைன்னா நீ என்கிட்ட விளையாடிட்டு இருக்கியா? என்னெல்லாம் இந்த விஷயத்துல ஏமாற்ற முடியாது. நீ என்னதான் பண்ணாலும் நான் ஏமாற மாட்டேன். நீ விளையாடுறன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுன்னு நிலா சொன்னாங்க. அதுக்கு நான், நிலா நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? இந்த விஷயத்துல யாராச்சும் பொய் சொல்லுவாங்களா? இதில் விளையாடுவாங்களா? நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன் நிலா, உங்களுக்கு தெரியலையா? நீங்கள் தான் காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. காமெடி பண்ணுற நேரமா இது? நான் பேசுறது உங்களுக்கு விளையாடுற மாதிரி தெரியுதா? நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். எனக்குமே நிலா அப்படி சொல்லவும் கொஞ்சம் கோவம் வந்துடுச்சு. நானுமே கொஞ்சம் கோவமாக பேசிட்டேன். நிலா ரொம்பவே அமைதியாகிட்டாங்க. நிலா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் என்னை பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமா இல்லையா? தயவு செஞ்சு உங்கள் மனசில் என்ன இருக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விளையாடாம என்கிட்ட சொல்லுங்க ப்ளீஸ். நான் அதை தெரிஞ்சுக்கணும். எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு நிலா. இதுக்கு மேலே எனக்கு எப்படி சொல்லன்னு எல்லாம் தெரியல. நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் என்னை தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு தோன்றதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு நானுமே கேட்டேன். ரேணு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் ரேணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நான் ரொம்ப ஆர்வமா, என்ன பிடிக்குமா நிலா, நிஜமாவே உங்களுக்கு என்னை பிடிக்குமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு நிலா, ரேணு நான் சொல்கிறத முதல்ல நீ கேளு, அதுக்கப்புறம் பேசு சரியா? நீ அவசரப்படாத, நான் சொல்கிறத கேளு நீ நிலாவுமே சொன்னாங்க. சரி நிலா, நீங்கள் சொல்லுங்க, நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு உன்னை பிடிக்கும் தான் ரேணு, ஆனால் அது நீ நினைக்கிற மாதிரி இல்லை. எனக்கு புரியலை நிலா. இல்லைன்னா அது என்ன அர்த்தம்? அப்படி இல்லைன்னா வேற எப்படி? நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு நானுமே கேட்டேன். ரேணு, நான் சொல்கிறத நீ ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கேளு, அவசரப்படாத. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறத கேளு. நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரேணு, ஆனால் நீ நினைக்கிற மாதிரி லவ்வெல்லாம் இல்லை. நீ நிலா சொன்னதும் எனக்கு மறுபடியும் இது என்ன நிலா, நீ இங்கே சொல்கிறது எனக்கு புதுசாக இருக்குது, பிடிக்கும், ஆனால் லவ் இல்லைன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் சொல்கிறது எனக்கு கொஞ்சம் கூட புரியலை நீ நானுமே கேட்டேன். ரேணு, நீ ரொம்ப சின்ன பொண்ணு ரேணு நீ நிலா சொல்லவும், நிலா நான் சின்ன பொண்ணாலாம் இல்லை, நான் மேஜர். நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க எனக்கு நல்லாவே புரியும். நீங்கள் டைரக்டாக என்கிட்ட சொல்லுங்கள், சின்ன பொண்ணுன்னு சொல்லி சமாளிக்க பார்க்காதீங்க அப்படின்னு நானுமே சொன்னேன். அதுக்கு நிலா, என்னை பொறுத்த வரைக்கும் நீ சின்ன பொண்ணு தான் ரேணு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், உன் மேலே எனக்கு அன்பு இருக்குது, கேரிங் இருக்குது, நீ ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நான் உன் கூட ஒரு வெல்விஷராக, ஒரு சப்போர்ட்டராக உனக்கு எல்லா விதத்துலையுமே நான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீ ஹாப்பியாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை ஹாப்பியாக பார்த்துக்கணும், அது மட்டும்தான் ரேணு. ஆனால் இதில் லவ்வெல்லாம் இல்லை. நீ என்ன செஞ்சாலும் ஒரு வெல்விஷராக நான் உன் லைஃப்பில் உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீ இதை லவ்வுன்னு சொல்லாத, லவ்வுக்குள்ள இதை எடுத்துகிட்டு வராத நீ நிலாவுமே சொன்னாங்க. நிலா சொன்னது எனக்கு கொஞ்சம் கூட புரியலை. நீங்கள் என்ன ரொம்ப குழப்புறீங்க நிலா, பிடிக்கும்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒரு வெல்விஷராக கூட இருப்பேன்னு சொல்கிறீங்க, இது என்னது? நீங்கள் முடிவா என்னத்தான் சொல்ல வர்றீங்க அப்படின்னு நானுமே கேட்டேன். எனக்கு உன்னை பிடிக்கும் ரேணு அப்படின்னு மறுபடியுமே ஆரம்பித்தாங்க. நிலா எனக்கு ரொம்ப கோவம் வருது சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி இந்த பிடிக்கும் பிடிக்கும் அதை மட்டும் சொல்லாதீங்க சரியா? நீங்கள் என்ன மறுபடியுமே குழப்ப பார்க்குறீங்க. உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேனே நிலா கிட்ட சொன்னேன். அதுக்கு நிலா, ரேணு நீ நினைக்கிற மாதிரி இது லவ்வெல்லாம் இல்லை ரேணு. உனக்கு இத்தனை நாளாக நான் உன் கூட பேசிக்கிட்டு இருந்தேன். நான் பேசிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவுமே தோணலை. ஆனால் நான் இந்த ரெண்டு நாள் பேசலை, அப்போ உனக்கு என் கூட பேசிக்கிட்டே இருந்துட்டு ஒரு நாள் பேசாமல் போனதும் நீ ரொம்ப யோசிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால தான் நீ இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. எப்போவுமே பேசிட்டு ஒரு நாள் பேசலைன்னா இந்த மாதிரி தான் தோணும். அது தப்பெல்லாம் இல்லை. ஆனால் நீ நினைக்கிற மாதிரி இது லவ் இல்லை ரேணு, இது ஒரு மோகம், இது ஒரு ஆசை, எப்படி வேணா சொல்லலாம். உனக்கு என் மேலே ஒரு மோகம், அது எப்போ வேணாலும் போகவும் செய்யும். இப்போ வரைக்கும் நீ என் கூட பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிற, அதுக்கு பேர் லவ் இல்லை ரேணு அப்படின்னு நிலாவுமே சொன்னாங்க.
நிலா அப்படி சொல்லவும் எனக்கு இன்னுமே கோவம் வந்துச்சு. நிலா, உங்களுக்கு என் மேலே லவ் லவ் இல்லைன்னு சொன்னீங்க, நானும் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. எனக்கு இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் நிலா. உங்கள் கூட எப்போவுமே பேசிகிட்டே இருக்கணும், உங்கள் கூடவே இருக்கணும். நான் உங்கள் கூடவே இருந்தால் ரொம்பவே ஹாப்பியாக இருப்பேன். எனக்கு அது மட்டும்தான் வேணும் அப்படின்னு நானுமே சொன்னேன். அதுக்கு நிலா, ரேணு இந்த பாயிண்ட்டு ரொம்பவே தப்பு ரேணு. என் கூடவே பேசிக்கிட்டு இருக்கணும்னு சொல்கிற, என் கூட பேசினா ஹாப்பியாக இருக்குன்னு சொல்கிற. வாழ்க்கை இது மட்டும் கிடையாது ரேணு, இதை தாண்டியும் இன்னுமே எவ்வளவோ இருக்குது. நீ அதை பற்றிலாம் யோசிக்கலை பத்தியா? இப்போதைக்கு உனக்கு என் கூட பேசணும், இதுதான் ரேணு ஒரு மோகம். இது உனக்கு புரியுதா இல்லையா? இது பேர் லவ் எல்லாம் கிடையாது. நீ கொஞ்ச நாள் பேசுவ, பேசிகிட்டே இருப்ப, உனக்கு ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் கொஞ்ச நாளில் நானுமே உனக்கு போர் அடிச்சிருவேன், உனக்கு பிடிக்காம போயிடும். இதைத்தான் நான் மோகம்னே சொல்கிறேன், இது லவ் இல்லைன்னே நிலா மறுபடியுமே சொன்னாங்க. ஆசை கொஞ்ச நாள் தான் இருக்கும், அது எப்போ வேணாலும் போகும். இன்னொரு புதுசாக இன்னொரு ஆசை கூட வரும். ஆசைக்கு எல்லையே கிடையாது. இதை நீ லவ்வுன்னு நினச்சிக்கிட்டு உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்காத ரேணு நீ நிலாவுமே சொன்னாங்க. எனக்கு நிலா சொல்ல சொல்ல கோவம் தான் வந்துச்சு. எனக்கு எந்த அளவுக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன், ஆனால் இதை நீங்கள் லவ் இல்லை நீ அவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்கல்ல. வேணா நிலா, விட்டுருங்க. நான் இதுக்கப்புறம் இதை பற்றி நான் உங்ககிட்ட பேசலை. முடிவாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்கிட்ட பேசுவீங்களா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு நானுமே கேட்டேன். ரேணு, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் ரேணு அப்படின்னு மறுபடியுமே ஆரம்பித்தாங்க. நிலா, நான் உங்ககிட்ட நிறைய டைம் சொல்லிட்டேன், இந்த பிடிக்குங்கிற வார்த்தையை மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் இனி என்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. என்னோட டிக்ஷனரியிலேருந்து நான் இந்த வேர்டையே தூக்கிடுறேன்ப்பா. எனக்கு இந்த பிடிக்கும் அப்படிங்கிற வேர்டு இனி எனக்கு பிடிக்காது. இனிமே நீங்கள் அந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன் அப்படின்னு நானுமே சொன்னேன். நிலா சிரிச்சிட்டாங்க, என்னையுமே சிரிக்க வச்சுட்டாங்க. சரி ரேணு, நான் சொல்லலை, போதுமா? நான் இனி உங்ககிட்ட அந்த வார்த்தையை சொல்லவே மாட்டேன், சரியா? இப்போ நான் பேசலாமா? நான் என்ன நினைக்கிறேன்னே நான் உங்ககிட்ட சொல்லட்டா? ரேணு, வேணா நிலா, நீங்கள் இழுக்கும் போதே தெரியுது நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்கன்னுட்டு. சொல்லாதீங்கன்னுட்டேன், திருப்பி திருப்பி நீங்கள் இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு நானுமே சொன்னேன். நிலா என்ன சிரிக்க வைக்கணும்னு நினச்சிட்டாங்க போல். என்ன அதிலிருந்து வெளியில் கொண்டு வரணும் நீ நிலா ட்ரை பண்ணி என்னை சிரிக்க வைக்க ஆரம்பித்தாங்க. ரேணு, நான் உங்ககிட்ட எப்போவுமே பேசுவேன், எனக்குமே அது ரொம்ப இல்லை இல்லை சொல்ல மாட்டேன், உனக்கு அந்த வேர்டு பிடிக்காது இல்லை, நான் சொல்ல மாட்டேன், சரியா? எப்படி நான் கரெக்டாக நிறுத்துறேன் பத்தியா அப்படின்னு சொன்னதும் நான் பயங்கரமாக சிரித்தேன்.
நிலா உங்களுக்கு காமெடி சென்ஸு ரொம்ப அதிகமாயிட்டே போயிட்டுருக்கு நிலா, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க சரியா? என்னாலையுமே முடியலை, நீங்கள் சிரிக்கிற. சரி சரி, நான் எப்போவுமே உங்ககிட்ட பேசுவேன் ரேணு, உனக்காக உன் கூட ஒரு வெல்விஷராக, ஒரு நல்ல சப்போர்ட்டராக லைஃப் லாங் உன் கூட நான் ட்ராவல் பண்ணுவேன். நீ எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். நான் அதை மட்டும்தான் நினைக்கிறேன், நான் அதை மட்டும்தான் விரும்புகிறேன். நம்ம எப்பவும் போல் ஜாலியாக ஹாப்பியாக பேசிட்டு இந்த லைஃப்பை நமக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு போகலாம், ஓகேவா அப்படின்னு நிலாவுமே சொன்னாங்க. நானுமே நான் சொன்னதை தான் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, சரி பரவாயில்ல, இனி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்குறேன், உங்களுக்கு என்னவோ அதுதான் எனக்கும் அப்படின்னு நானுமே சொன்னேன். நிலா அதுக்கப்புறம் கேட்டாங்க என்கிட்ட, ரேணு இந்த ரெண்டு நாளில் நீ என்ன பண்ண சொல்லு, நான் அந்த ரெண்டு நாள் உன்கிட்ட பேசலை, நீ அப்போ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்டாங்க. அச்சச்சோ என்னடா இது, லீவு முடிஞ்சு அந்த மிஸ்ஸு மாதிரி நம்மக்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, இப்போ நான் என்ன சொல்கிறது அப்படின்னு நானுமே யோசித்தேன். உண்மையை சொன்னால் திட்டு விழும், இப்போ நான் என்ன சொல்கிறது நிலா, நான் என்ன பண்ணேன்னா அப்படின்னு இழுத்துட்டே இருந்தேன். நிலாவுக்கு புரிஞ்சிருச்சு. ரேணு எனக்கு நல்லா புரியுது ரேணு, நீ எதுவுமே பண்ணலை அப்படின்னு. நான் உன்னை என்ன சொல்லிட்டு போனேன், ஆனால் நீ என்ன பண்ணிட்டு இருந்திருக்க பாத்தியா, இதைத்தான் நான் வேணான்னு சொன்னேன், இப்படி தான் நான் இருக்கக்கூடாதுன்னு உன்னை எவ்வளவோ சொன்னேன், ஆனால் நீ மறுபடியும் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி கண்டதையும் யோசிச்சுட்டு நேரத்தை வீணாக்கிட்டு இருந்திருக்க. உன்னை என்ன சொல்கிறது, உனக்கு இதுக்கு கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் இருக்கு ரேணு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை ப்ளீஸ் ப்ளீஸ் இந்த ஒரு டைம் மட்டும் என்னை விட்டுருங்க சரியா, நான் நீங்கள் சொன்னதில் பாதி வேலையை செஞ்சேன், எதுவுமே செய்யாமல்லாம் இல்லை, நான் செஞ்சேன்தான், இனிமே இப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு நானுமே சொன்னேன். நிலாவுமே சரின்னு சொல்லி எப்படியோ அந்த விஷயத்த அதோட விட்டுட்டாங்க. விட்டுட்டு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு ரேணு, நம்ம இப்போ தூங்கலாம் சரியா, தூங்கிட்டு நாளைக்கு காலையில் நீ என்னை எழுப்பியுமே விட்டுரு, நாளைக்கு ஆஃபீஸ் இருக்குது, நான் போகணும். அதுக்கப்புறம் ச்சே ஒரு முக்கியமான விஷயத்த உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் பார்த்தியா, நான் அடுத்த வாரம் ஒரு சின்ன வேலையா உன்னோட ஊர் பக்கம் வர்றேன், உன்னை பார்க்க வரலாமா வேண்டாமா அப்படின்னு நிலா என்கிட்ட கேட்டாங்க. என்ன நிலா இப்படி சொல்கிறீங்க, கண்டிப்பாக வாங்க, இங்கே பக்கத்தில் வந்துட்டு இங்கே வராமல் போகிறதா, கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு நானுமே சொன்னேன்.
நான் ஒரு வேலை விஷயமா வர்றேன், அதனால் என்னால் அதிக நேரம் அங்கே இருக்க முடியாது. உனக்கு ஓகேவா? வந்துட்டு உடனே கிளம்புற மாதிரி இருக்கும். உன் வீடு வரைக்கும் என்னால் வர முடியாது. நீ தான் என்ன பார்க்க வர்ற மாதிரி இருக்கும். உன்னால் வர முடியுமா? உனக்கு ஓகேவான்னே நிலாவுமே என்கிட்ட கேட்டாங்க. அதனால் என்ன, எனக்கு ஓகே தான். உங்களை ஒரு ஒன் ஹவர் பார்த்தா கூட எனக்கு போதும் தான். நீங்கள் இது வரைக்கும் வர்றீங்க, நான் ஸ்டேஷன் வரைக்கும் வரமாட்டேனா? நான் கண்டிப்பாக வரேன் நிலா, நீங்கள் என்னைக்குன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் வர்றேன்னு நானுமே சொன்னேன். சரி ஓகே ரேணு, நான் என்னைக்கு வரேன்ட்டு உங்ககிட்ட அதுக்கு முன்னாடி சொல்கிறேன், நீயுமே வா, நம்ம அங்கே மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிலாவுமே சொன்னாங்க. சரி ரேணு, ரொம்ப லேட் ஆயிருச்சு, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்க போகிறேன் சரியா? காலையில் மறக்காமல் என்ன எழுப்பி விட்டுரு, மறந்துடாத, நான் நல்லா தூங்கிடுவேன், அப்புறம் ஆஃபீஸ்க்கு போக முடியாது, நீ என்னை எழுப்பி விட்டுருன்னு சொல்லிட்டு நிலாவுமே தூங்குறதுக்காக போயிட்டாங்க. என்னைய நல்லா கன்ஃபியூஸ் பண்ணிட்டு நிலா நிம்மதியாக தூங்குறதுக்கு போயிட்டாங்க. எனக்கு தூக்கமே வரலை. இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன் ஜெயர், நீங்கள் சொல்லுங்க, இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் லவ் இல்லையா என்ன? நீங்கள் சொல்லுங்க, நான் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கேனே. ரேணு என்கிட்டயுமே கேட்டாங்க. ரேணு, இந்த மாதிரி கஷ்டமான கேள்வியெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்காதீங்க, ஏன்னா இந்த கேள்விக்கு எனக்குமே பதில் தெரியாது. எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தோணுது ரேணு, அது என்னன்னா, எனக்கு என்னவோ நிலா சொல்கிறதும் சரிதான் அப்படி தான் தோணுது. நீங்கள் உங்கள் பாயிண்டில் நான் நிலா கூட இருந்தால் ஹாப்பியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், எனக்கு வேணும்னு நினைக்கிறீங்கல்ல, இதுவுமே ஒரு மோகம். ஆனால் நீங்கள் நிலாவை பார்த்துப்பேன், நிலா ஹாப்பியாக இருக்கணும், நிலாவை பற்றி எதுவுமே யோசிக்கலை பார்த்தீங்களா? இதை நான் என்னன்னு சொல்கிறது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் நிலா சொன்னதுமே சரின்னு பட்டுச்சு. ஏன்னா நிலா உங்களை ஒவ்வொரு டைமும் நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படி தான் சொல்கிறாங்க. நிலாவுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற லட்சியம் அதிகமாகவே இருக்குது. ஆனால் நீங்கள் இந்த லவ்வுன்னு சொல்லி அவங்களுக்கு இந்த லைஃப்பை வேஸ்ட் பண்ணுறது தான் நிலாவுக்கு பிடிக்கல. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, நமக்கு லவ்வும் வேணும், லைஃப்பும் வேணும். ஸோ ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். லவ்வுக்காக லைஃப்பை தொலைச்சிடக்கூடாது, அதே மாதிரி லைஃபுக்காக லவ்வையுமே விட்டுறக்கூடாது, அப்படி தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் லைஃப்பை பாருங்கள், அதை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நிலா எப்படியும் உங்கள் கூட தான் இருப்பாங்க.
மற்றபடி இது லவ்வா இல்லையா அதெல்லாம் எனக்கு தெரியாது ரேணு, அதெல்லாம் நீங்கள் தான் பேசி முடிவு பண்ணிக்கணும், சரியா? ரேணு ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. உங்களால் முடிஞ்சா அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு என்ன தோணுது, என் மைண்டில் என்ன தோணுதோ அதை நான் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், ஓகேவா? சரி, நம்ம இப்போ ரேணுக்கிட்டே போவோம். அதுக்கப்புறம் ரேணு என்ன சொன்னாங்கன்னா, நிலா தூங்க போயிட்டாங்க, ஆனால் எனக்கு தூக்கம் வரலை. சரி ஓகே பரவாயில்ல, இப்போதைக்கு நிலா என் கூட இருக்காங்க, இதுவே எனக்கு போதும். என்னை பார்க்க வரேன்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க, இதை விட வேற என்ன வேணும் எனக்கு? இன்னைக்கு இந்த ஒரு ஹாப்பி போதும். இதை நினச்சிக்கிட்டு நான் ஜாலியாக ஹாப்பியாக இருப்பேன். இன்னைக்கு இந்த சந்தோஷத்தோட நான் இன்னைக்கு தூங்க போகிறேன். நிலா என்ன சொன்னா என்ன, எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. நிலா என் கூட இருக்காங்க, எனக்கு அது ஒன்று போதும். இப்போ நான் ஹாப்பியாக தூங்க போகிறேன். அப்போதான் நிலாவை நினச்சிட்டு ஹாப்பியாக ஜாலியாக கனவெல்லாம் காண முடியும். இன்னைக்கு இந்த இரவு நான் என்னோட நிலா கூட ஹாப்பியாக என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சவங்களோட நினச்சிக்கிட்டு ஹாப்பியாக தூங்குங்க. இன்னைக்கு நான் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ். நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஓகேவா அப்படின்னு ரேணு நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டு ரேணு கிளம்பிட்டாங்க. இப்போ நானுமே இங்கேருந்து கிளம்புறேன். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.